காவேரி விஜய் ரெண்டு பேருக்குமே சேர்ந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்கு. அப்போ ராகினி வராங்க. வந்த உடனே கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. அதை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு காவேரி அமைதியாக இருக்காங்க. இங்கே பாருமா, நீ போட்டுக்கிறியோ இல்லையோ அது உன் இஷ்டம், ஆனால் கொடுக்கும் போது வாங்கிக்கணும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதே மாதிரி வாங்கிக்கிறாங்க. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. என்ன காவேரி, உன்னை அப்படியே இப்போ கழுத்தில் அடிச்சு கொன்னுடலாம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அப்படியே தோளில் சாஞ்சிக்கிட்டே சொல்கிறாங்க காவேரி கிட்ட. காவேரி அப்படியே பார்க்குறாங்க. அதுக்குள்ளே கரெக்டாக வராங்க. அப்படியே கங்கா பார்த்தோன்னே ஓடி போகிறாங்க. கிட்ட போயிட்டு அக்கா வாக்கா வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. கங்கா குமரன் ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ளே வராங்க. வந்தோடனே அதே மாதிரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு கையில் போட்டிருக்க ரிங்கை கழட்டி அப்படியே காவேரிக்கு போடுறாங்க. பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. சரி டைம் ஆகுது, நான் கிளம்புறேன், எனக்கு கடையில் வேலை இருக்குது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை இல்லை அக்கா இவ்வளோ நேரம் இருந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, போதும் அக்கா கிளம்பட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க கங்கா. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கங்கா குமரன் ரெண்டு பேருமே போகிறாங்க. ஃபங்க்ஷன் எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. சரி தாலி பிரித்து கோக்கலான்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க. நல்லபடியாக நடந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பசுபதி ராகினி ரெண்டு பேருமே ரொம்ப திமிராக பார்த்துட்ருக்காங்க. அம்மா நீங்கள்லாம் இங்கேயே இருங்க, நான் வந்தவொடனே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அவங்க அம்மா பாட்டி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. சரி இந்தாங்க இந்த ஸ்வீட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வேகமாக போகிறாங்க. அப்போ கரெக்டாக பசுபதி வராரு. வந்துட்டு அப்படி நக்கலாக சேர் போட்டு உட்காராரு. உட்காந்து கேட்குறாரு, என்ன என்ன ரொம்ப நல்லா இருக்கா உங்கள் பொண்ணோட ஃபங்க்ஷனா, தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனா நல்லா நடந்துட்டுருக்கு போல இருக்கு, எல்லாமே சூப்பரா. ஆனால் ஒன்று, நான் எதையுமே மறக்கலை. என் பொண்ணு ராகினி கல்யாணம் நிற்கும் போது அழுதது எல்லாமே என் மனசில் இருக்குது. உங்கள் எல்லாரையும் நான் மறக்கவே மாட்டேன். என் பொண்ணு இங்கே வந்த உடனேவே எல்லாமே உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்லிட்டு இருக்காரு. ஏய் என்ன மிரட்டிட்டு இருக்கியா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. என்ன தங்கச்சி என்ன தங்கச்சி கோவலாம் படாத கோவப்படாத, அப்படிலாம் நான் சொல்லலை, நீங்கள் பண்ண எதையுமே நான் மறக்க மாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்லிட்டு இருக்காரு. இது எல்லாமே விஜய் பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே கிட்ட வராரு. வந்தோடனே அப்படியே டேபிளில் ஏறி உட்கார்றாரு. உட்காந்து சொல்கிறாரு, என்ன அஜய்க்கு உன் பொண்ணு தான் பிடிச்சிருக்கு, ஆனால் உன்னை பற்றி எனக்கு முழுசாக தெரியும், நீ யாரு எல்லாமே எனக்கு தெரியும். காவேரி யார் தெரியுமா, என் பொண்டாட்டி, இது எங்கள் ஃபேமிலி, புரியுதா? நீ இஷ்டத்துக்கெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது. உனக்கு ஒன்று தெரியுமா, நீ கொடைக்கானலில் அடி வாங்கினியே அது உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியோட கையை பிடிச்சிட்டு பயங்கரமாக பேசுகிறாரு. அப்படியே அமைதியாக இருக்கார், எதுவுமே பேசல பசுபதி. இவங்களுக்கு எதனா ஒன்றுனா உன்னை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்து போகிறாரு. நீங்கள் பார்த்துக்குங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்.
அப்படியே பார்த்துட்டே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க காவேரியோட அம்மா பாட்டி எல்லாருமே. பரவாயில்ல மாப்பிள்ளை விட்டு கொடுக்காம பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. கடையில் நின்றுட்டு இருக்காரு நிவி. நின்றுட்டு இருக்கும்போது ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காரு. அப்படியே போயிட்டு குமரன் பார்க்குறாரு. என்ன என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் உனக்கு ஜூஸ் சொல்லியிருக்கேன், நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே ஃபோட்டோவை பார்க்குறாரு. பார்த்தா காவேரியோட தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் அந்த ஃபோட்டோவை பார்க்குறாரு. பார்த்துட்டு கேட்குறாரு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் காவேரிக்கு அந்த ஃபங்க்ஷன் நடந்தது, இப்போ சூப்பராக பண்ணாங்க, நல்லா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன இது தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடந்திருக்கு, விஜய் சொன்னார் எனக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன்னு, இப்போ ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ குமரன் கேட்குறாரு, என்ன நிவின் ஏதோ யோசிச்சுட்டு இருக்க?